திருப்பலி முன்னுரை. இன்றைய திருப்பலியில் இயேசுவின் உயிர்ப்பு அனுபவத்தை முதலில் முழுமையாக பெற்ற மரிய மகதலேனாவின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். புதுப்படைப்பின் முதல் நாள் மீட்பின் ஒளி எழும்பி பிரகாசித்த போது மகதலேனா மரியாள் அங்கு ஆண்டவரை அடக்கம் செய்த கல்லறை அருகில் ஆண்டவரை காணாமல் கலங்கி நிற்கின்றாள். 7 வகை அசுத்த வல்லமைகள் ஆட்டி படைத்து வலுவிழந்து மதிமயங்கி செயலிழந்து கிடந்த மரிய மகதலேனா பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை தந்த தன் தலைவரை சிலுவை அடியிலும் கல்லறை நிழலிலும் விட்டு விலகாமல் தன் முழுமையான அன்பையும் நன்றி உணர்வையும் வெளிப்படுத்திய அம்மகளுக்கு உயிர்ப்பின் மகிமையை முதலாவது அனுபவிக்கும் பேற்றை அன்பு கடவுள் தருகின்றார். உயிர்த்த இயேசுவின் புனிதத்தில் இணைந்து இன்னும் நெருக்கத்தை உணர்ந்து பரவசமடைகிறார். தூய வாழ்விற்கு துணை நின்று உன்னத கடவுளின் உரிமை மகளாகிறாள். இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பின் மகிழ்ச்சியில் இவ்வுலக வாழ்விலே இன்னும் மேன்மையடைகிறாள். உயிர்ப்பின் பரிசாக தூய ஆவியாரை தந்தை கடவுளை தரிசித்த பின் தருவதாக வாக்களிக்கிறார் இயேசு கிறிஸ்து. இயேசுவோடு இணைந்த உயிர்ப்பு அனுபவம் என்பது உலகளவிலோ உடல் அளவிலோ நடைபெற்ற மாற்றம் அல்ல, மாறாக முழுமையான உண்மையின் வெளிப்பாடு. இறை உண்மையில் இணைந்து வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து இறைவேண்டல் செய்வோம்.